meezantv-யின் tamil பேசும் உள்ளங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொளியில பிள்ளையான சந்திப்பதற்கும் பேசுவதற்கும் ரணில் விக்ரமசிங்க முயற்சி எடுத்திருக்கிறாரு. இந்த முயற்சி கைகூடியதா இல்லையா? ரணில் விக்ரமசிங்க எதற்காக இந்த ஒரு முயற்சியில இறங்கினாரு? ரணில் விக்ரமசிங்கைக்கும் பிள்ளையானுக்கும் என்னதான் சம்பந்தம்? இந்த ஈஸ்டர் தாக்குதலுக்கும் ரணில் விக்ரமசிங்கைக்கும் எதுவும் தொடர்புகள் உண்டா என்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொளி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க அப்படின்னு ஒரு வினயமான ஒரு வேண்டுதலோட வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டது எட்டாம் திகதி. ஒன்பதாம் திகதி ஆகும்போது ரணில் விக்ரமசிங்க என்ன பண்ணிருக்கிறார்னா, சிஐடியினுடைய போலீஸ் அத்தியட்சகர் மாதவ குணவர்தன அவங்கள தொடர்பு கொண்டு, நான் கொஞ்சம் பிள்ளையானோட பேசணும், இதுக்கான அனுமதியை தரணும், அல்லது போனை கொடுங்க, பிள்ளையான சந்திக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுகோளை அந்த போலீஸ் பிரதான அத்தியட்சகர்கிட்ட இவர் வேண்டுகோளாக விடுத்திருக்கிறாரு. அவர் என்ன பண்ணிருக்கிறார்னா, அது முடியாது, சட்டத்துக்குள்ள இடம் கிடையாது, போன்ல எல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மறுத்தாச்சு. எட்டாம் தேதி கைது செய்யப்பட்ட பிள்ளையானுடன் ஒன்பதாம் தேதி பேசணும் அப்படின்னு பதறி அடிச்சு கொண்டு நாட்டினுடைய முன்னைய நாள் ஒரு பிரதமர் எதற்காக பிரயத்தனம் எடுத்தார்? பிள்ளையான் சொந்தமா, பந்தமா, பிறப்பாலா, திருமணத்தாலா, அல்ல கூட படித்தவரா, இல்ல கூட அரசியல் செஞ்சவரா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லோருக்குள்ளும் இருக்கும் இல்லையா? இவருக்கு என்ன உறவு? இந்த கேஸ்ல ரணில் விக்ரமசிங்க ஏன் உள்ள வந்தாரு? இதுக்கும் ரணில் விக்ரமசிங்கைக்கும் ஏதும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னு ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல பயங்கரமான அதிர்ச்சியான சம்பவங்கள் உள்ள தெரிய வந்தது. பிள்ளையான் கருணாவை படுகொலை செய்வதற்கான ஒரு திட்டத்தை வகுக்கிறாரு. இந்த ஒரு திட்டத்துக்குள்ள சில பேர் உள்வாங்கப்பட்டு ஆயுதத்தோட போலீசார் கையில சிக்கிறாங்க. இந்த கட்டத்துல ரணில் விக்ரமசிங்க உள்ள வாராரு. கருணாவை படுகொலை செய்யற கேஸ்ல எதுக்கு ரணில் விக்ரமசிங்க வந்தாரு, எப்படி வந்தாரு, எங்க வந்தாரு? பிள்ளையானும் கருணாவும் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு அரசியலை செஞ்சுட்டு வராங்க. இவங்களுடைய கூட்டணி நாட்டுக்கு நல்லமில்லை என்று உணர்ந்த கோட்டாபய ராஜபக்ச ரெண்டு பேரையும் பிரிக்கிற ஒரு வித்தையை செஞ்சு முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கீரியும் பாம்புமாக மாற ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடத்துல பிள்ளையான போஷிக்கிறவராரும் உதவி வழங்குறவராரும் கோட்டபாய ராஜபக்ச மாறுறாரு. அதனால பலமிக்க ஒரு மனிதராக பிள்ளையான் மாறுறாரு. இந்த விஷயம் இப்படி பயணிக்கிற நேரத்துல கருணா ஒரு விஷயத்தை யோசிக்கிறாரு. இப்படியே இங்க வாழ்றதுனால தன் உயிருக்கும் ஆபத்து இருக்கும் என்று கருதி உடனடியாக கருணா கொழும்பு நோக்கி பயணிக்கிறாரு. கொழும்புல நுகேகொட பகுதியில ஒரு வீட்டுல வாழ ஆரம்பிக்கிறாரு.
இப்படி இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல பிள்ளையானுடைய அதிகாரமும் அரசியலும் உச்சத்தை தொடுகுது. காரணம், கோட்டாபய ராஜபக்ச என்பவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சதுனாலையும் இராணுவ புலனாய்வு பிரிவினருடைய உதவி கிடைச்சதுனாலையும் ஒரு தவிர்க்க முடியாத அரசுக்கு ஒரு அங்கமாக பிள்ளையான் மாற ஆரம்பிச்சாரு. இப்படி காலம் கனியிற சந்தர்ப்பத்துல ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஆட்சி மாற்றம் ஒன்று நாட்டுல ஏற்பட்டுச்சு இல்லையா? நல்லாட்சி நல்லாட்சி என்ற பொள்ளாட்சி தான் எல்லா வகையான சிக்கலும் தோற்றுவிக்கப்படுது. அந்த பொள்ளாட்சியில மைத்திரிபால சிறிசேனுடைய ஆட்சி வந்ததோட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜோசப் பரராஜசிங்கத்தினுடைய படுகொலை செய்யப்பட்ட கேஸ்ல ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இறுதி பகுதியில வந்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டு ஜெயிலுக்கு போறாரு. பிள்ளையாண்ட சோழி முடிஞ்சாச்சு, இதுக்கு பிறகு தாயகம் திரும்பலாம் அப்படின்னு சொல்லி கிழக்குக்கு கருணா வாராரு. வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சு உத்வேகத்தோட ஒரு அரசியலை செய்ய ஆரம்பிக்கிறாரு. இந்த ஒரு விஷயம் இப்ப பிள்ளையானுக்கு கேள்விப்படுது. இப்பதான் பிள்ளையான் யோசிக்கிறாரு, நான் எப்படி உள்ள வந்தேன், எம்பியை கொண்ட விஷயம் யாருக்கு தெரியும், இவருக்கு தானே தெரியும். அப்படியாக இருந்தா என்ன உள்ள தள்ளினது கருணாதான், கருணாவை போடுறதுதான் தன்னை இலக்கு என வகுத்தாரு பிள்ளையான். சிறைக்குள்ளே இருந்தே ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. இந்த திட்டத்துக்கு இவர் யார் அணுகினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இராணுவ புலனாய்வுல அண்டிருந்த மேஜர் சுரேஷ் சாலே. இதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு நாலு பேரை இவங்க தேடி பிடிக்கிறாங்க. அதுல ரெண்டு பேர் எல்டிடியில புனர்வாழ்வு அளிக்கப்பட்டு விடுதலையான ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர் பிள்ளையானுடைய வலது கை, அல்லக்கை, நொல்லக்கை. இந்த நாலு பேரும் இந்த பணிக்காக அமர்த்தப்படுறாங்க. இந்த சந்தர்ப்பத்துல என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, வவுனியாவிலிருந்து இந்த ஒரு விஷயத்தை கச்சிதமாக செஞ்சு முடிக்கிறதுக்கு டி ஐம்பத்தி ஆறு ரக ஒரு ஆயுதம் கொண்டு வரப்படுது மட்டக்களப்புக்கு. இவங்களோட திட்டம் வந்து ஒன்று காரியாலயத்துல வச்சு கருணாவை போடணும், அல்லது வீட்டுல வச்சு கருணாவை போடணும். இதுதான் இவங்களுடைய பக்கா பிளான். இந்த ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த ஆயுதத்தை கொண்டு வந்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கைது செய்யப்படுறாரு. போலீசாரோட கஸ்டடியில தட்டி கேட்டதுல எல்லா உண்மையும் உடைச்சு வச்சாரு. அவர் சொன்ன முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த கண்றக்கை எங்களுக்கு தந்தது இந்தியாவினுடைய சக்தி என்று சொல்லப்படுகிறவர் தான் அப்படின்னு சொன்னாரு. இப்போ இந்த ஒரு விஷயம் விசாரணைக்கு வரும் பொழுதோ, நாட்டை காத்த ரோட்டை போட்ட அரசியலினுடைய பழந்துண்டு கொட்டை போட்ட வள்ளுவர் வித்துவான் ரணில் விக்ரமசிங்க இந்த கேஸுக்குள்ள இப்ப என்டர் ஆகி இந்த ஒரு கேஸ் வெளியில் வராம அப்படியே ஒரு கிடப்புல போடுறதுக்கான வழிவகையில கச்சிதமாக செஞ்சு முடிச்சாரு. யாருக்காக இதை செஞ்சாரு? சுரேஷ் சலைக்காகவா, கோட்டபாயக்காகவா, அல்லது பிள்ளையானுக்காகவா? யாருக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுரேஷ் சலைக்காகவும் கோட்டபாய ராஜபக்ஷக்காகவும். வேறு எந்த வகையிலும் பிள்ளையானுக்கும் ரணிலுக்கும் எந்த உறவும் கிடையாது.
இந்த கூட்டணிக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்க அதுல என்டர் ஆனாரு. என்டர் ஆகிற இந்த சந்தர்ப்பம் வந்து அவர் பிரதமராக இருந்த காலகட்டம் அது. இந்த ஒரு தகவல் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, போலீஸ் விசேட ரகசிய போலீசாரினால் இந்த அறிக்கை இப்போது வெளியில் வந்திருக்குது. அங்க அமெரிக்காவோட அறிக்கையை நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது யாருன்னு கேட்டா, அமெரிக்காவோட உறவுல இருக்கிறது ரணில் விக்ரமசிங்க. அவர் அறியாம அந்த ஒரு விஷயம் இங்க நாட்டுக்குள்ள வர முடியாது. அவர் முஸ்லிம்கள் மீது பழிய போடணும் என்பதுக்காக அரசியல் சம்பந்தப்படவே இல்லை, அதனுடைய சூத்திரதாரி ஜஹரான் தான் என்று சொல்லுகின்ற ஒரு அறிக்கையை நாட்டுக்குள்ள விட்டாரு. அவருக்கு தெரியாது, அவர் சம்பந்தமான ஒரு அறிக்கை இப்போது நாட்டுக்குள்ள உலாவுறது. இப்ப ரணில் விக்ரமசிங்க இதை மூடி மறைச்சது இப்போது வெளியில் வந்ததுனால ரணில் விக்ரமசிங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கூட்டணி கருணாவை கொல்வதற்கு ஒரு திட்டத்தை வகுத்தாங்கன்ற ஒரு விஷயம் வெளியே வரும் பொழுதோ, இதே கூட்டணி பாஸ்கு பிரகாரில் இருக்கிற ஒரு விஷயம் வெளியே வரும் என்பது தெரிஞ்சதுனால ரணில் விக்ரமசிங்கை எப்படியாவது பிள்ளையான காப்பாற்றணும்ன்ற ஒரு விஷயத்துல இந்த ஒரு அறிக்கை வெளியே வந்தாச்சு, இது சம்பந்தம் நீ வாய் துறக்காதன்ற ஒரு விஷயத்தை சொல்வதற்குத்தான் இத்தனை முயற்சிகளும் எடுத்தார் தவிர சொந்தமோ பந்தமோ உறவோ கூட படிச்சவனோ கிடையாது, கூட அரசியல் செஞ்சவரும் பிள்ளையான் கிடையாது. சரி, இந்த கூட்டணியை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிள்ளையான் கூட சுரேஷ் சலே, அதுக்கு மேல கோட்டாபய ராஜபக்ஷ, அதுக்கு மேல இந்தியாவுல ஒரு சக்தி. இதே கூட்டணிக்கும் பாஸ்கு பிரகாரிக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜஹ்ரான், ஜஹ்ரானுக்கு மேல பிள்ளையான், பிள்ளையானுக்கு மேல சுரேஷ் சாலே, சுரேஷ் சலைக்கு மேல கோட்டபாய ராஜபக்ஷ, அவங்களுக்கு முன்னால ஒரு அபுல் ஹிந்த். உதய கம்மன்பில கடந்த ஒரு கடந்த காலங்கள்ல ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, ஜஹ்ரானுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ரோகனுடைய ஒரு உறுப்பினர் இருந்தாரு, அவர் தான் அபுல் ஹிந்த் ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அதே போல அதே வாட்ஸ்அப் குரூப்ல இலங்கையினுடைய உளவுத்துறை சார்ந்த ஒருத்தரும் இருந்தாரு, அதனாலதான் இந்த தாக்குதல் நடக்க போகுதுன்ற ஒரு விஷயம் வெளியே வந்துச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, அபுல் ஹிந்தும் ஒரு உளவாளி, இலங்கையினோட உளவுத்துறையில் உள்ளவரும் ஜஹ்ரான் குரூப்ல இருந்தாங்கடா, ஜஹ்ரானுக்கு இவங்களுக்கு என்னதான் தொடர்பு? அப்படியா இருந்தா ஏன் இவங்க தடுக்கல? அப்படியா இருந்தா உதய கம்மன்களுடைய வாதத்திலிருந்து தெரியுது, உளவுத்துறையே இந்த ஒரு விஷயத்தை ஜஹ்ரான செய்ய வச்சிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் உறுதியாகுது. ரெண்டாவது விஷயம், முன்னைய ஜனாதிபதி நல்லாட்சி நல்லாட்சி என்ற பொள்ளாட்சியினுடைய ஒரு வகையான வெகுளியாக வாழ்ந்துட்டு போனாரே மைத்ரிபால சிறிசேன, அவர் ஒரு கட்டத்துல சொன்னாரு, இதனுடைய சூத்திரதாரி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி. யாருன்னு கேட்டதுக்கு இந்தியா தான் என்று அழுத்தமாக சொன்னாரு. ஆனா விமர்சகர்கள் சொன்னாங்க, இந்த ஒரு வார்த்தை எங்களுக்கு விவரம் தெரியாமல் இவர் பேசுகிறாரா என்ற கேள்விகள் எழுப்பினாங்க. விவரம் தெரிஞ்சுதான் அவர் பேசியிருக்கிறாரு. அபுல் ஹிந்தி யாரு, சக்தி யாரு?
கருணாட கேஸ்ல ஒரு சக்தி, ஜஹராட கேஸ்ல ஒரு அபுல் ஹிந்த், இவங்களுக்கு என்ன வேலை? இதுக்கு மேல உதய கம்மன்பில அவர் என்ன பண்ணிதான் இருக்கிறார்னா, பிள்ளையான சந்திக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சிஐயினுடைய சிரேஷ்ட அத்தியட்சகர் இமேஷா முத்துமாலிய தொடர்பு கொண்டு, நான் ஒரு லோயர், நான் தான் இவருக்காக வா வாதாட போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி அவரை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை அவர் செஞ்சிருக்கிறாரு. ரணில் விக்ரமசிங்க ஒரு மனிதராக, ஒரு ஜனாதிபதி அந்தஸ்தில் உள்ளவராக கேட்டிருக்கிறாரு, மறுக்கப்பட்டது. முத்துமாலிய தொடர்பு கொண்டு நான் ஒரு லோயர், நான் தான் இவருக்காக வா வாதாட போறேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி அவரை சந்திக்கிறதுக்கான ஒரு ஏற்பாடை அவர் செஞ்சிருக்கிறாரு. ஒரு லோயர் சந்திக்கலாம். அதனால உதய கம்மன்பில இப்ப அரசியல்ல லொஸ்டாகி ஜீரோவாகி போனதுக்கு பிறகு இப்ப ஒரு லோயர், ஒரு வக்கீல் அவதாரத்தை எடுத்திருக்கிறாரு. வாதாடுவதுக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, வாதாடுவதுக்கு இல்லை. இவருக்கும் பிள்ளையானுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இப்படியான ஒரு சுச்சுவேஷன்ல உதய கம்மன்பில தூசி தட்டி தன்னை கோட்ஸை போட்டிருக்கிறது. வடிவேலுக்கு கோட்ஸ் போட்ட மாதிரியே எனக்கு தெரிஞ்சது. இவருக்கான அனுமதி கொடுக்கப்பட்டது. இவர் ஏன் சந்திக்க போறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்திலிருந்து இவர் பேசுற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அனுரகுமார திசாநாயக் அவர்களுடைய அரசு இந்த கேஸ்ல ஈஸ்டர் தாக்குதல்ல சூத்திரதாரியாக சுரேஷ் சலேயையும் கோட்டாபய ராஜபக்சையும் பேரிடப்படுறாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த அவர் அன்றிலிருந்து ஆறு மாசமா கத்திட்டு வராரு. இப்ப ரணில் விக்ரமசிங்க யோசிச்சாரு, இந்த தருணத்துல நம்மளோட செய்திகளை சொல்லி அனுப்புறதுக்கு பொருத்தமானது உண்மையான வக்கீல் கிடையாது, உதய கம்மன்பில போன்றவங்க தான் சரி அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நபரை அணுகி இவரை சந்திக்க வச்சாச்சு. இவ்வளவு தூரம் பதறிக்கொண்டு எதற்காக பிள்ளையான காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கடா, இதுக்கு பின்னால மிக முக்கியமான அரசியல்வாதிகள்லாம் மாட்டிக்கொள்வாங்க என்பதனால சத்தம் இல்லாம ஆரவாரம் இல்லாம பிள்ளையான காப்பாத்துற வேலையை உதய கம்மன்பில ரணில் விக்ரமசிங்க போன்றவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இதை திசை திருப்புறதுக்கு தான் அமெரிக்காவினுடைய கலிபோர்னியா மாவட்டத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த அறிக்கையும் இலங்கைக்குள்ள வந்து கவனத்தை திருப்ப ஆரம்பிச்சிருக்கு. இங்க ரணில் விக்ரமசிங்கையும் உதய கம்மன்பில போனவங்க என்ன நினைக்கிறாங்கடா, இந்த அறிக்கையில சொல்லப்பட்டது போல முஸ்லீம்கள் இதை பண்ணினாங்க, இவங்க ஒரு பயங்கரவாதியால வாழ்ந்துட்டு போட்டு இந்த நாட்டுல ஏ சிறுபான்மை அவங்க பாதிக்கப்பட்டது சிறுபான்மை கிறிஸ்தவர்கள், இவங்க மேல என்ன நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லி ஆட்சியில் இருந்த கோடபாய ராஜபக்ஷ இவர்களை பாதுகாக்கிற ஒரு பணியில இறங்கியிருக்காங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு அரசியல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உதய கம்மன்பில போனவங்க பயங்கரமான இனவாதத்தை ஊதி பெருசாக்கித்தான் கோட்டபாய ராஜபக்ச அரசியலுக்கு கொண்டு வந்தாங்க. இப்ப இவங்க என்ன கோஷத்தை வைக்கிறாங்களா, நாட்டுடைய இராணுவத்தை நீங்க காட்டி கொடுக்க போறீங்களா, நாட்டு பற்று உங்களுக்கு இல்லையா என்ற கோஷத்தோட தான் உதய கம்மன்பில இந்த இடத்துக்குள்ள வந்திருக்கிறாரு. எல்லாமே அவர் அவர் அரசியலுக்காகத்தான். எனவே கூடிய சீக்கிரம் எமது பிரார்த்தனை இந்த ஒரு விஷயத்தில் உண்மை வெளிப்பட வேண்டும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். எனவே இந்த நாட்டில் முஸ்லிம்களோ இஸ்லாமோ இந்த நாட்டிற்கு அதனுடைய இறைமைக்கு ஒரு நாளும் குந்தகம் விளைக்கும் வகையில் வாழ்ந்ததில்லை என்பதுதான் உண்மையானது. அந்த ஜஹரான் என்ன காரணத்துக்காக இந்த படுபாவ செயலை செய்தானோ தெரியவில்லை. ஒரு மனிதன் செய்கின்ற தவறை ஒரு சமூகத்தின் மீது திணிக்காதீர்கள், ஒரு மதத்தின் மீது திணிக்காதீர்கள். மதமும் சமூகமும் இவர்களுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் இல்லை என்பதை உறுதியாக கூறி, இது போன்ற ரணில் விக்ரமசிங்காக்கள், உதய கம்மன் பிலாக்கள், அதே போல பிள்ளையான்கள், பிள்ளையான்களுக்கு பக்கவாத்தியம் பாடிய கோட்டாபய ராஜபக்ஷ, சுரேஷ் சலே போன்றவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டனை பெற வேண்டும் என்பதுதான் எமது பிரார்த்தனை. அது நடக்கட்டும் என்று கூறி மற்றொரு காணொளியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.